ஒரு சிறுவன் ஒரு சிறுமியிடம் சொன்னான் நான் உன் B. F. என்று. சிறுமி கேட்டாள் B. F. என்றால் என்ன? சிறுவன் சிரித்துவிட்டு பதிலளித்தான் உனது சிறந்த நண்பன் பெஸ்ட் ஃப்ரெண்ட். அவர்கள் பின்னர் காதலிக்கும் போது அந்த இளைஞன் யுவதியிடம் கூறினான் நான் உன் B. F. என்று. அவள் அவன் தோளில் லேசாக சாய்ந்து கொண்டு வெட்கத்துடன் கேட்டாள் B. F. என்றால் என்ன? அவன் பதிலளித்தான் இது பாய் ஃப்ரெண்ட் பாய் ஃப்ரெண்ட். சில வருடங்கள் கழித்து அவர்கள் திருமணம் செய்து கொண்டார்கள். அழகான குழந்தைகளை பெற்றெடுத்தார்கள். கணவன் மீண்டும் புன்னகைத்து தனது மனைவியிடம் கூறினான் நான் உன் B. F. என்று. மனைவி மெதுவாக கணவனிடம் கேட்டாள் B. F. என்றால் என்ன? கணவர் அழகான மற்றும் மகிழ்ச்சியான குழந்தைகளைப் பார்த்து பதிலளித்தார் குழந்தையின் அப்பா தான் பேபி ஃபாதர். அவர்களுக்கு வயதாகியபோது ஒரு நாள் அவர்கள் ஒன்றாக அமர்ந்து முன் சூரிய அஸ்தமனத்தை பார்த்தார்கள். அவர் தனது மனைவியிடம் கூறினார் அன்பே நான் உனது B. F. என்று. கிழவி முகத்தில் சுருக்கங்களுடன் சிரித்தாள். B. F. என்றால் என்ன? முதியவர் மகிழ்ச்சியுடன் புன்னகைத்து ஒரு மர்மமான பதிலைக் கூறினார் என்றைக்கும் உன்னுடன் ஃபாரெவர். கொஞ்ச நாள் கழித்து அந்த மூதாட்டியும் இறந்து போனார். கண்களை மூடுவதற்கு முன் வயதான பெண்மணி முதியவரின் கல்லறையில் கிசுகிசுத்தாள் B. F. என்று. என்றும் உம் அருகில் பிசைட் ஃபார் எவர். வாழ்க்கையின் வெவ்வேறு கட்டங்களில் ஒரே வார்த்தையின் அர்த்தம் எப்படி மாறுகிறது. ஏற்றுக் கொள்ளத்தான் வேண்டும்.